கடந்த சில வருடங்களுக்கு முன்பு அந்த அரச மரம் வந்து அழிந்ததா சொல்கிறாங்க. ஆனால் அந்த அரச மரத்துக்கு க கீழே தான் வந்து வரகுண பாண்டிய மன்னனுடைய ஒரு சிற்பம் இருந்திருக்கு. இது பாண்டிய மன்னரா அப்படின்றத நம்மளால் உறுதிப்படுத்திக்க முடியாது. என்ன காரணம்னா, அவர் தலைக்கு மேலே ஒரு ஜடாமுடி போன்ற ஒரு அமைப்பு இருக்கிறதுனால இவர் ஒரு மன்னராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு தான். இந்த கோயிலில் நம்ம பல கல்வெட்டுகளை பார்க்க முடியும். குலசேகர தேவர் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி முந்நூறுக்குள்ளே ஆட்சி செஞ்சவர். இதை இருக்குது பார்த்தீங்களா வயலில், இது உங்களால் படிக்க முடியுதா? வயலில், பட்ட வயலில், நான்கு எல்லைக்குட்பட்ட வயலில், நான் நான் நாலு எல்லைக்கு உட்பட்ட வயலில் வந்து ஒரு பயிரிட்ட செய்தியை வந்து இதை குறிப்பிட்டிருக்காங்க. இடைக்கால பாண்டிய மன்னர்லாம் வரகுண பாண்டியன் தான் இருக்கிறதுலே வந்து பல மன்னர்களை வந்து தோற்கடிச்சதுல வரகுண பாண்டிய மன்னருக்கு வந்து ஒரு இது, அவர் தான் அந்த ஈஸ்வரத்துலலாம் கட்டினது.
அப்ப இவங்க ராஜராஜ சோழனுக்கு முன்னாடி
அவருக்கு முன்னாடி ராஜராஜ சோழனுக்கெல்லாம் முன்னாடி இந்த கோயில் வந்து ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருந்தாலும் அப்போ என்ன பேரில் அழைக்கப்பட்டதோ அதே பேர் தான் வந்து அதுக்கு பின்னாடி வந்து முந்நூறு அந்த மன்னர்களும் வச்சுருக்காங்க.
அந்த மன்னர்களும் வச்சிருக்காங்க.
இதுவும் பாண்டிய மன்னருடைய கல்வெட்டு இந்த இடத்துல வருது பாருங்க. நாங்கள் உடையார் வரவுனீசுரமுடைய நாயனார். இந்த ஊரோட பெயர் அழுந்தியூர். இந்த இருக்கு பாருங்க, அழி இந் தி யு இர், அழுந்தியூர் ஊரார் அப்படின்னு இந்த ஊரோட பேர் வந்து அழுந்தியூர்னு தான் இருந்திருக்கு. அப்படியே மருவி மருவி இன்னைக்கு வந்து அழுந்தூர்ன்ட்டு அழைக்கப்படுது. இந்த கல்வெட்டு இருக்கிறதுனால தான் இந்த கோயிலை பற்றிய விவரங்கள் நமக்கு தெரியுது. இல்லைன்னா இது எப்போ கட்டப்பட்டதுன்றது கூட தெரிஞ்சிருக்காது. சோழருடைய கல்வெட்டு தான். அவருடைய மெய்கீர்த்தியில் புகழ்மாது விளங்க ஜெயமாது விரும்பன்ட்டு ஆரம்பித்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவருடைய பெயரை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. திரிபுவன சக்கரவர்த்திகள் ஸ்ரீ குலோத்துங்க சோழ தேவர்க்கு யாண்டு.